ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது மகாகாளியை பற்றி நான் நிறைய சொல்லியிருக்கேன்ப்பா, வார்த்தைகளே கிடையாது. நம்ம அம்மாவை விட அவள் நம்மள்கிட்ட பாசமாக இருப்பாள். ஆனால் நம்ம வந்துட்டு அவள்கிட்ட நம்பி வேண்டிக்கணும். நான் அது நிறைய தடவை சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இனி ஒன்று வந்துட்டு ஒரு சில பேர் என்ன கேட்குறான்னாக்கா, நான் சொல்கிறது ஆக்சுவலி மறந்து போயிட்டாங்க. கோவிலுக்கு போயிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. அந்த காசை 101 ரூபா 51 ரூபா தட்டில் அவள் பாதத்தில் வச்சுட்டு அவள்கிட்டேருந்து 1 ரூபா காயின் வாங்கிக்கோங்கோ அப்படின்னு நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். அதை ஒரு கவரில் போட்டு உங்கள் பர்ஸ்லேயோ இல்லை பீரோலையோ வச்சுருங்கோ. அதுக்கப்புறம் உங்களுக்கு வாழ்க்கையில் காசு இல்லைங்கிற வார்த்தையே உங்கள் பரம்பரைக்கே வராது. ஏன்னா அதை நிறைய நான் அனுபவிச்சிருக்கேன். நிறைய பேர் எனக்கு ஃபீட்பேக்குன்னு சொல்லிருக்கேன், மாமே இந்த மாதிரி நான் போயிட்டு வந்து வச்சுருக்கேன், பட் எனக்கு கஷ்டம், பணம் இல்லையேங்கிற ஃபீல் வரல மாமே, அது உண்மைதான் நிறைய பேர் சொல்லிட்டா. ஸோ இதை நீங்கள் ஞாபகமாக வச்சுக்கோங்க. நீங்கள் போனீங்கன்னாக்கா 51 ரூபாயோ 101 ரூபாயோ 501 எத்தனை போடுற 11 ரூபாயோ அவள் பாதத்தில் வச்சுட்டு எனக்கு அதுலேருந்து 2 ரூபா 1 ரூபா காயினை மட்டும் கொடுங்கோலே நான் அவள்கிட்ட நீங்கள் கேட்டேன்னா அவள் அழகாக வச்சு எடுத்து கொடுப்பா அவங்கள்ட்ட. அதை நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு சின்ன கவர் வச்சு அந்த விபூதி அந்த கவரில் போட்டு அந்த விபூதிக்குள்ளேயே அந்த காசை போட்டு வச்சுருவேன். ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்களேன். கண்டிப்பான முறையில் பணம் மேலே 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 வருமே தவிர பணம் இல்லைங்கிற தட்டுப்பாடே வராது. இன்னும் ஒன்று வந்துட்டு நம்மளுக்கு எந்த காரியம் ஜெயமாகணும் அப்படின்னாலுமே ஒரு சில வார்த்தைகள் இருக்குது நமக்கு. மனசார நம்ம நல்லதே பேசு, கெடுதலை சொல்லாத, பழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லுவா பற்றி, அந்த மாதிரி ஒரு சில வார்த்தைகள் இருக்குது. அந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் பிரயோகம் பண்ணுங்களே, உங்களுக்கு கண்டிப்பான முறையில் நல்லது நடக்கும். இதே மாதிரி அம்மனை வேண்டிக்கும் பொழுதும் ஒரு சில வார்த்தைகள் நீங்கள் இந்த மாதிரி பேர் மகமாயி என் தாயே காப்பாத்துமா அப்படிலாம் வேண்டிக்கிறது இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. பட் அவளுக்குன்னு ஒரு சில வார்த்தைகள் இருக்குது. அந்த வார்த்தையை சொல்லி நீங்கள் நன்னா வேண்டிட்டேன்னா அதுக்கு இன்னும் பலமும் சக்தியும் ஜாஸ்தி. ஸோ அந்த மாதிரி நீங்கள், நான் இப்போ சொல்கிறேன் அது என்ன வார்த்தைங்கிறது இதுலேயே உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். நீங்கள் வந்துட்டு அந்த பார்த்து அந்த மாதிரி இதை நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை வேண்டும்னாலும் சொல்லலாம். கார்த்தாலேருந்து ராத்திரிக்குள்ளே ஒரு நாளைக்கு எத்தனை தடவை உங்களால் முடியறதோ அத்தனை தடவை சொல்லுங்க. பட் விளக்கேற்றி வச்சுட்டு ஒரு 11 தடவை உடனுக்குடனே சொல்லுங்க. பட் மற்றபடி உங்களுக்கு எப்பெல்லாம் தோன்றதோ அப்பெல்லாம் நீங்கள் சொல்லிக்கோங்க, அது உங்களோட இஷ்டம். இது சொன்னதுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பான முறையில் விதின் 7 நாட்கள் இந்த கணக்கு வச்சுக்கோங்க. 7 நாட்களுக்குள்ள கண்டிப்பான முறையில் உங்களுக்கு தொழில் ரீதியாகவும் சரி, வேற எந்த பிரச்சனையாக இருந்தாலும், மனசு ஏதாவது கஷ்டம் இருந்தாலும், இல்லை கல்யாண தடை அந்த மாதிரி இருந்தாலும், இல்லை குழந்தை பாக்கியம் பிரச்சனை அந்த மாதிரி என்ன இருந்தாலும், இல்லை எனக்கு பண வரவு கொஞ்சம் நிறையா வரவேன் இருக்கு அதுவும் வரல, அந்த மாதிரி ஒரு சில என்னெல்லாம் ஒரு சிலர் பேருக்கு ஆயிலுக்கு 1000 பிரச்சனையை சொல்கிறேன். என்கிட்ட அந்த எத்தனையோ பேர் ஃபோனில் சொல்லியிருக்கா. ஸோ அந்த மாதிரி என்ன உங்களுக்கு பிரச்சனையாக இருந்தாலும் அது 7 நாட்களுக்குள் முழுசாக முடியாட்டியும் ஒரு பாதி அளவு எந்த மாதிரி ஓகே அப்படிங்கிற மாதிரி ஒரு ரீசன், ஒரு இது காரணம் உங்களுக்கு தெரியும்.
இது கிடைக்கும், இது கிடைக்காது, இது நல்லது, இது கெடுதல், இது நடந்துரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது கண்டிப்பான முறையில் உங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த வார்த்தைகளுக்கு, தெய்வத்துடைய வார்த்தைகள் நாமாக்களை வந்து நீங்கள் சொல்கிறது அத்தனை நல்லது. அதுகளுக்கு அத்தனை அந்த நாமாக்களுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. நீங்கள் வந்துட்டு தெய்வத்தோட நாமாவை சொல்லி ஒருத்தரை திட்டினாலுமே அந்த திட்டினாங்கிறது இல்லை, அந்த நாமா உன்னுடைய நாக்கில் ஒலிச்சுடுத்து பற்றியா, அதற்குரிய சக்தியும் பலனும் உனக்கு கிடைக்கும். ஏன்னா அப்பேற்பட்ட சக்தி தெய்வத்தோட நாமாக்களுக்கு இருக்குது. ஸோ நம்மளால் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை முடியுமோ தயவு பண்ணி நம்ம தெய்வத்தோட நாமாக்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்களால் எவ்வளோ முடியுமோ அத்தனை தடவை கார்த்தாலேருந்து ராத்திரிக்குள்ளே எத்தனை தடவை முடியுமோ ஜெய் மகாகாளியே சரணம், ஜெய் மகாகாளியே சரணம், ஜெய் மகாகாளியே சரணம், இதை மட்டும் நீங்கள் சொல்லுங்க. உங்களால் ஒரு நாளைக்கு எவ்வளோ வாட்டி முடியுமோ அவ்வளோ வாட்டி சொல்லுங்க. பட் கார்த்தால குளிச்சுட்டு விளக்கேற்றிட்டு 11 தடவை சொல்லுங்க. அதே மாதிரி சாயங்காலம் கை கால் அலம்பிட்டு விளக்கேற்றிட்டு 11 தடவை சொல்லுங்க. அண்ட் இன் பிட்வீனில் டைம் எத்தனை வாட்டி உங்களால் முடியுமோ நீங்கள் அத்தனை வாட்டி இதை சொல்லிக்கோங்க. ஒன்லி 7 டேஸ் நீங்கள் பார்த்துக்கோங்களேன், கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியும். நம்ம மனசார சொன்னோன்னா அன்றைக்கே ஒரு சேஞ்ச் வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவ்வளோ சக்தி வடப்புறத்தாளை பற்றி சொல்லணும்னு அவசியமே கிடையாதுப்பா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பட் இருந்தாலும் இந்த வார்த்தையை நீங்கள் பிரயோகம் பண்ணிவிட்டு நீங்களாயிட்டு எனக்கு கமெண்ட்லேயும் ஃபோன் நம்பரையும் நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லுங்க. கண்டிப்பான முறையில் ஒரு நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு ரிசல்ட்டுன்னு சொல்ல விதத்தில் ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருந்தால் ஒரு நல்ல பதில் நமக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். ஸோ அவ்வளோ நன்னா வேண்டிக்கோங்க, நல்லது மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். கெடுதல் வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. எலுமிச்சம் பழத்தை அவள் நம்ம ஆற்றுல வச்சு 2 பழத்தை எடுத்து வைங்கோ, நன்னா வேண்டேன்னு கருப்பு இல்லாமல் அலம்பிட்டு வைங்கோ. நீ தான் நம்ம ஆற்றுக்கு வந்திருக்க அப்படின்னு அவள்கிட்ட சொல்லிட்டு வச்சிருங்களேன். அவளே வந்து உங்கள் ஆற்றுல உக்காந்துருவா. தெய்வம் வந்து ஆற்றுல உக்காந்துருத்துனா அதுக்கப்புறமா அந்த ஆற்றுல பிரச்சனை வரத்துக்கோ, சண்டை வரத்துக்கோ, ஐஸ்வர்யம் குறையறதுக்கோ, திருஷ்டி வரத்துக்கோ வாய்ப்புகளே கிடையாது. ஸோ நல்லா வேண்டிக்கோங்க, நம்பி வேண்டிக்கோங்க. இன்னும் ஒன்று என்னன்னா, இந்த பழத்தை நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற வார்த்தையை தயவு பண்ணி திரும்பி திரும்பி என்கிட்ட யாருமே கேட்காதீங்கோ. வைங்கோ, அதோட சரி, அவ்வளோதான். அது பாட்டுக்கு இருந்துட்டு போட்டோம். நீங்கள் திருப்பி இந்த பழத்தை எப்படி இது பண்ணுறது, என்ன பண்ணுறது, அந்த வார்த்தையை மட்டும் கேட்காதீங்கோ. எல்லாரும் நன்னா இருங்கோ, தொங்க தொங்க தாலியை கட்டிக்கிட்டு ஆயிரம் காலம் சந்தோஷமாக ஆத்துக்கார் குழந்தைகளோட வியாதி வைக்க இல்லாமல் ஐஸ்வர்யம் பெருகிக்கிண்டு நினச்ச காரியம் சித்தி அடைஞ்சுக்கிட்டு எல்லாரும் நன்னா இருங்கோப்பா. ஜெய் மகாகாளியே சரணம்.